Hi friends, welcome to R S V channel. உடலுக்கு ரொம்பவே சத்துக்கள் நிறைந்த ஆரோக்கியம் தரக்கூடிய பச்சைப்பயிறு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு உலக்க அளவு பச்சைப்பயிறு எடுத்திருக்கேன். அதை ஒரு கடாயில் சேர்த்து வறுத்து எடுத்துக்கிடலாம். வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா ஆற வச்சு நல்லா கழுவிட்டு ஒரு நாலு டம்ளர், ஒரு கப்புக்கு நாலு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா பழுத்த தக்காளி ரெண்டு தக்காளி பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா பத்து வெள்ளைப்பூடு, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இந்த அளவு எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் சேர்த்து குக்கரில் மூடி போட்டு ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு மசாலா வந்து ரெடி பண்ண போகிறோம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், ஒரு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து அரைச்சி வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், சூப்பராக மலர்ந்து வந்திருக்கு. பருப்பு நல்லா வெந்திருக்கு. இப்போ அதே கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்தா வாசனை நல்லாயிருக்கும். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, நம்ம அரைச்ச மசாலா சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். வதக்கி எடுத்துகிட்டு அந்த குக்கரோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை அடுப்பில் தூக்கி வச்சுருங்க. ஒரு கொதி வரட்டும். நான் அதில் இருக்க தண்ணியை வந்து வடிகட்டி வச்சுருக்கேன். ஏன்னா நான் மத்து வச்சு கடைய போகிறேன், அதனால தான். நீங்களும் தண்ணி வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மத்து வச்சு நல்லா கசி நல்லா கடைஞ்சதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா உப்பு சேர்த்துட்டு ஒரு கை அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இது ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தியோடு சேர்த்து சாப்பிட நல்லாயிருக்கும். ரைஸில் போட்டு நெய் ஊற்றி சாப்பிட்டா அப்படியே அமிர்தமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். சூப்பராக ரெடி ஆகிட்டு நான் அன்றைக்கி கீரையோடு வச்சு சாப்பிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. Thanks for வாட்சிங். பாய்.